உண்மையாகவே ரொம்பவே மனசு உடஞ்சி போச்சு இந்த வீடியோவை பார்த்த உடனே. எப்படி இந்த மாதிரி மனசு வருது அப்படின்ட்டு இதை வந்து ஷேர் பண்ணோம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. எப்படிங்க இந்த மாதிரிலாம் மனுஷங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி மனுஷங்களும் இருக்காங்களே அப்படின்ற மாதிரியும் ரெண்டு விதமாக தோணுன ஒரு வீடியோ இதை பார்த்து. இன்ஸ்டாகிராமில் ரீசெண்டாக சஜஷனில் இந்த வீடியோ வந்து வந்துச்சு. என்னென்னா, குட்டி பிறந்த குழந்தை அந்த தொப்புள் கொடியை கூட கட் பண்ணல, அந்த குழந்தைய காவாயில் வந்து தூக்கி வீசியிருக்காங்க. அந்த குழந்தைய காப்பாற்றின பர்சன் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. இவங்க தான் காவாயில் பார்த்து இவங்களும் இவங்க கணவரும் வந்து கண்டெடுத்து எடுத்துகிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிருக்காங்க. 2 நாள் ஆயிருக்கு பிறந்து, 2 நாள் ஆகி அந்த குழந்தை 2 நாளாக அந்த காவாயிலேயே வந்து இருந்திருக்கு. எவ்வளோ கொடுமையான ஒரு மனசை வந்து பதவதைக்கிற வைக்கிற ஒரு நியூஸ். எப்படி அந்த தாய்க்கு வந்து அந்த மனசு வந்துச்சு அந்த குழந்தைய வந்து அங்கே போடுறதுக்கு அப்படின்னு தெரியல. இவங்களுக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னா ஏதாவது அனாத ஆசிரமம் இல்லை வேற எங்கேயாவது கூட கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு செயல் எந்த ஒரு அரக்கனுக்கும் கூட வராது. உண்மையிலேயே அந்த குழந்தைக்கு அந்த சிஸ்டர் வந்து கடவுள் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அழுதுகிட்டே அந்த குழந்தைய தூக்கி அன்போடு எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றிருக்காங்க. அவங்க கடவுள் தானே. உங்கள் மனசுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சிஸ்டர். அதே போல் ரீசெண்டாக நம்ம ஜூலி இருக்காங்க இல்லையா, தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல் நடித்தவங்க, அவங்க வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. 9 வயசு ஆகுதான், ஃபீமேல் பேபி, குளோபல் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி வந்து ஹெல்ப் பண்ணணுமா, அந்த அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயிலாம் அதில் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்களாம். 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை குழந்தை உயிரோட தான் இருக்கா அப்படின்னு எழுப்பி வந்து செக் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே சீரியஸான ஒரு கண்டிஷனில் இருக்காங்களாம் பாப்பா. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது நம்ம வெற்றி கேரக்டர் பண்ணவர் இன்னும் ஒரு சிலர்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்களால் முடிஞ்சது ₹1 நான் கூட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு இந்த பாப்பாக்கு. நம்மளோட குக் வித் கோமாளியில் ஒன் ஆஃப் the குக்காக வந்து இருந்தவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், மீம் கோபி. இவர் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களை எல்லாரையுமே ரீசெண்டாக வந்து ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்காரு. பெரிய விஷயம், இந்த மனசு தான் கடவுள். இந்த மாதிரி மனுஷங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னார், அதை செஞ்சுட்டாரு. உண்மையிலேயே பெரிய விஷயம் இதெல்லாம்.